அடிய பொறிச்சு எடுக்கிறேன். தம்பி, இந்த பெட்டி மை கூட்டி விடுப்பா, பெட்டி மை கூட்டி விடுப்பா.
மாமா விசில் வராம வைங்க, சரிங்களா?
என்னம்மா நீ வந்த உடனே ஒரே விசில அடிக்குதே.
நான் வந்தோடனே விசில் அடிக்குதா? சாமான் நொறுங்கி போயிரு நினைச்சுக்கோ.
ஏம்மா இப்பத்தே அவர் புது சாமானை வாங்கி வச்சிருக்காரு. முத
நான் பல ஜாமான பார்த்தவ, இந்த ஜாமான் நமக்கு ஜுஜிபி மாதிரி, சரியா? இங்கே அமைந்து கொண்டு இருக்கும் அன்பு கிராமத்தாரர்களுக்கு எங்கள் சார்பாகவும் நாடக கலைஞர்கள் சார்பாகவும் மிக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, வந்தமா சிறப்பாக தொழிலை செஞ்சோமா, சம்பளத்தை வாங்கினோமா, போன மாட்டுக்கணும். என்ன ஆல்ரவுண்டுக்கார அட்டி நொறுக்கி எடுக்கிறாரு. ஐயப்பா நொய்யி நொய்யினுக்கிட்டு இந்த சத்தம் தானே நம்மளுக்கு ஆகாது, பெருஞ்சத்தமா இருக்கே. அப்புறம் என்ன பெட்டிக்காரன் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குதா?
உங்களெல்லாம் பார்த்ததுல மிக்க மகிழ்ச்சி. ஆமா, இனிமே மாசம் 30 நாள் நம்மளே சந்திச்சுக்கிட்டு இருக்கணும்.
ரொம்ப சந்தோஷம்.
உண்மைக்குமே. ஆமா, கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல உங்களை தான் கல்யாணம் பண்ணலாம்னு இருக்கேன்.
வேற என்னவா அப்படிதான் கல்யாணம் பண்ண முதராத்திரி எனக்கு இழுத்துக்கிட்டு கிடக்க வேண்டியதா.
ஏம்மா
அருமை நாயகர் நகைச்சுவை மாமேதை மாமியா உரல்ல மண்டையை விட்டேன் வந்திருப்பானே, இப்ப வெளியில விட்டுருப்பானே, பெருசா விட்டுருப்பேன்.
வந்தாப்புல வந்தாப்புல அது எங்க போய் விட்டுருக்காப்புல?
ஆமா, நாடக அமைப்பாளருமான அன்பு மாமா ஆரூர் மாமா. ஆமா, அவர் கட்டையடி கோவிந்தன்ல பார்த்தது.
இருக்காரு இருக்காரு, கோயில் வாசல்ல உட்காந்துருக்காரு.
கோயில் வாசல்ல உட்காந்து நாடகம் பார்க்குறாரு. கட்டையை பிடிப்பாரு, இன்னைக்கு அம்பை பிடிக்க போறாரு.
ஆமா
பாப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா ஆமா.
படையப்பா படையப்பா ஆறு படையப்பா, இது யாரு படையப்பா?
ஆனா நீங்க பல அம்பா பார்த்தோம்னு இன்னும் அவருக்கு தெரியல.
துருத்தியை முடிக்கிட்டு வாசியா முதல்ல.
இல்லம்மா சொல்ல வர்றீம்மா.
மண்டையை பத்தியா உன் பழக்க வழக்கமே சரியில்லாம இருக்கு.
இல்லம்மா நீங்க டெய்லி வேடு ஒரு
நீ யார் வம்சத்துல வந்தாலும் எனக்கு தெரியாமையா இருக்கு, கொண்டே விடுவேன்.
சரி சரி,
எல்லாரும் வாயை திறக்கிறீங்களே, மிருதங்காரி என்னப்பா பேச மாட்டியாப்பா? ஏன் திறங்க முதல்ல.
லேசா உங்க இதை தொட்டு வச்சு விடுங்க லேசா, அப்ப திறக்கிறான்.
ஆரம்பிச்சிருமா? நாங்க வந்தாலே கலகலன்னு இருக்கணும்.
சரி.
ஆமா சரி. ஏய் ஏழு ஏய் ஏழே என்னடா உடனடா? யாரு கோவக்காரன்? நக்கனாரு மோரைய பத்தியா முதல்ல? கோவக்காரன். ஏய் என்னைய பாடுற முதல்ல. ஏன் நல்லா இல்லையா? கத்தி போச்சா? விளக்க மாதிரி பிஞ்சு வாரி எடுவட்ட பையில வாச்சா. அதனால ஏத்தப்பா ஏப்பா நல்லா எழுத்தி வச்சேன்னா ரெண்டு கிளுகிழுப்ப தருவேன். விடிகிற வரையும் நீ ஆட்டிட்டே உட்காந்துருக்கலாம். ஆமா, எக்க வச்சதை ஏத்து முதல்ல. என்ன அப்போது பார்த்த புள்ள அடையாளம் தெரியவில்லை. அப்போது பார்த்த புள்ள அடையாளம் தெரியவில்லை. அப்போது பார்த்த புள்ள அடையாளம் தெரியவில்லை. என்னவோ பண்ணுற என்னவோ பண்ணுற என்னையே கொள்ளுற உன் போதும் தெரியவில்லை. நாடு விளக்கவில்லை, உன் போதும் தெரியவில்லை, நாடு விளக்கவில்லை. அப்போது பார்த்த அடையாளம் தெரியவில்லை.
சொல்லிக் கொடு,
மாமா மாமா மாமா.
ஏமா
மாமா மாமா முத்து மாமா.
ஏமா
ஊருக்குள்ள என்ன பத்தி கேட்டுக்கங்க நல்ல புள்ள.
உனக்குள்ளே உன்னை பத்தி கேட்டுக்கிட்டோம் நல்ல உள்ள.
என்னடா ஏன்டா நிப்பாட்டுற? துமையை குடுக்கி எதுக்குடா நிப்பாட்டுற?
என்னம்மா
இல்ல எதுக்குடா நிப்பாட்டுற? ஊருக்குள்ள ஏன்டா தொண்டை உனக்கு சங்கு மாதிரி இருக்கு? ஏன்டா என்னத்தை சாப்பிட்ட?
ஏம்மா உன் ஜங்கில தண்ணி பாலை ஊத்துனா சரி.
ஏன்டா இழுச்சா பேடா?
உனக்குள்ளே உன்னை பத்தி
ஊருக்குள்ள என்ன பத்தி கேட்டுக்கங்க நல்ல புள்ள. உத்தமனா வாழ்ந்து வந்தா
தப்பு தண்டா பண்ணவில்லை.
மாப்பிள்ளனா யோக்கியதா நீங்க செஞ்ச பாக்கியதா. மாப்பிள்ளனா
நீங்க
யாருக்கு தெரியாத நான் சொல்ல மாட்டேன். நியாயத்தை நான் கேட்டு என்னோட ஆசை உங்க பொண்ணோட பேச மாமாக்கு என்ன வேணும்? ஆமோ மாமா. முதலாட்டம் பெட்டிக்காரங்களுக்கு, இரண்டாவது ஆட்டம் மிருதங்காரங்களுக்கு, மூன்றாவது ஆட்டம் ஆல்ரவுண்டுக்காரங்களுக்கு, நான்காவது ஆட்டம் தாளக்காருக்கு.
ஏம்மா
என்னடா வந்தோடனே டான்ஸ் ஆடலையே அப்படிலாம் நினைக்காதீங்க. ஆடுவேன். எப்ப ஆடணும் அப்பத்தான் ஆடணும். செய்யும் தொழிலே தெய்வம் இருக்காங்க.
ஏம்மா
ஆரம்பத்திலே நம்ம ஆட ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன்,
நீ ஆடுற சரி, முக்கியமானது ஒண்ணும் ஆட காணாமே.
நீ வந்து வேணா ஆட்டி விடு. யாருக்கிட்ட? ஐயோ கடவுளே, அசிங்க ஆபாச பேசக்கூடாதுங்கிற முடிவுல வந்திருக்கிறேன்.
ஏம்மா
என் வாய கிளப்புறீங்கள பெண்கள்லாம்.
முத்தாலம்மன் கோயிலுக்கு முன்னாடி
நான் ஏதாவது ஒரு வார்த்தை கூட குறைச்சு பேசுறேன்னா தயவு செய்து மன்னிச்சிருங்க. இந்த மாதிரி ஆம்பளையில நம்ம அப்பப்ப கழுவி கழுவி ஊத்தணும்.
இல்லைண்டா.
உண்மைதானே? ஆமா. என்ன அதே மாதிரி என்ன குடி சுள்ளங்குடிய
ஆமா ஏன்
என்ன கர்மம் முடிச்சு சுள்ளங்குடியை சேர்ந்த ஜெய ரமேஷ் அவர்களை பாடி ஜெயிக்கணும்.
சரி
நீங்க மட்டும் சீரகப்பட்டிய, ஆமா சீரக ஊரு பேரையே மறந்துட்டேன்ப்பா, ரொம்ப வருஷம் ஆச்சுல்ல.
ஸ்ரீரங்கம்பட்டி சரி.
சீரகம்பட்டி மேடையில முன்னிலையில சொல்றேன், நீ பாடி ஜெயிச்சிட்டீன்னா உனக்கு பொண்டாட்டின்னு நான் அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்குறேன். தட்டுங்க அப்ப.
ஏம்மா நீ பல பெட்டிக்கார பார்த்தாலு
நான் பல பெட்டியை பார்த்தவ, நீ பல குட்டியை போட்டவ.
சரி, பல குட்டியை போட்டனா?
உன்னைய பத்தி எனக்கு தெரியும். நீ ஒரு லொப்ப கேசு, நான் ஒரு லொப்ப கேசு.
யாரு?
நம்ம ரெண்டு பேர் வர்க்கத்தை பத்தி ஊருக்கு உலக தெரியும். பொச்சை முடிக்கிட்டு வாசி முதல்ல.
என்ன என்னத்த மூட
அதனால நான் எப்படி பாடணும் அதே மாதிரி நீங்க பாடி ஜெயிக்கணும். பாடி ஜெயிப்பீங்கல்ல? நீங்க பாடி ஜெயிச்சிட்டீங்கன்னா ராதா செல்வி கப்பு உங்களுக்கு தான்.
சேச்சிருவான். அப்படியா?
ஆமா, வந்து பாரு முதல்ல எப்படி இருக்குன்னு.
கப்பு நல்லா இருக்கா? அடி வாங்கிருச்சா? இல்ல ஆளுங்க சொல்லிக்கிட்டாங்க அரசல முரசல வேற ஒண்ணு.
மேல வைங்க பாப்பா சுதிய ஏத்துறா எக்கோ. கல்யாணம் ஆயிடுச்சாடா? எல்லாம் என்ன பாடுற? கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு? இதுல ஆகும் கல்யாணம். கடலை கொலை ஒருத்தர், கடலை கொலை ஒருத்தர், கடலை கொலை ஓரத்திலே,
கடலை கொள்ள ஓரத்திலே, கடலை கொள்ள ஓரத்திலே, கடலை கொள்ள ஓரத்திலே,
அந்த
அந்த கடப்புறா,
காடப்புறா கலஞ்சுடனே,
அந்த கடப்புறா கலஞ்சுடனே
கலக்குதையா என் மனசு என் மனசு என் மனசு.
கலக்குதையா என் மனசு என் மனசு என் மனசு.
சோழ கொள்ள ஓரத்திலே, சோழ கொள்ள ஓரத்திலே, சீரகப்பட்டி சோழ கொள்ள ஓரத்திலே,
சோழ கொள்ள ஓரத்திலே, சோழ கொள்ள ஓரத்திலே, ஸ்ரீரங்கம்பட்டி சோழக்கொள்ள ஓரத்திலே, அந்த சோடி புறா. என்னம்மா என்ன?
சரியா? நான் எப்படி பண்ண? மேல ஏறி பண்ணல, நல்லா கேட்டுச்சுல?
ஆமா ஏமா
அந்த மாதிரி மேல ஏறி பாடியா? எங்க ஏறான் பாரு.
நானே
உட்காரியா? கர்மம் சுதியில மேல ஏறி பாரு. சரியான
ஏமா நீ தான் ஏற சொன்ன, ஏறியாச்சு. இந்த ஏறுற புத்தி உன்னைய விட்டு போகலையே.
ஊழ குசும்பு வேலை இன்னும் ஒன்னே விட்டு போலேடா.
ஏறது ஏற அங்க ஏறு இங்க ஏறாத.
இவன் தொண்டையை மட்டும் வாசிரா முதல்ல, முண்டை முதல்ல. குத்தடி குத்தடி சைலக்கா, குனிஞ்சு குத்தடி சைலக்கா,
குத்தடி குத்தடி சைலக்கா, குனிஞ்சு குத்தடி சைலக்கா,
குத்தடி குத்தடி சைலக்கா, குனிஞ்சு குத்தடி சைலக்கா,
அடி
குத்தடி குத்தடி சைலக்கா,
குனிஞ்சு குத்தடி சைலக்கா.
சந்திக்கக்கூடிய விரைவாக சந்திக்கணும்.
சரி,
சகலகலா வல்லவர் என்று போற்றக்கூடிய தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தில் தனக்கென இடம்பெடுத்துக் கொண்டிருக்கும் ஓக்கூரை சேர்ந்த முத்துராஜ் அவர்கள்.
என்ன என்ன ஊரு? என்னம்மா சொல்றீங்க?
ஒக்கூரா?
ஒக்கூருங்க.
அப்படியா? பேச்சின் பெருசாலி தானே, வெளியில வரட்டும், யாரு பெரிய ஆளுன்னு அப்புறம் தெரியும்.
அம்மா.
சரியா?
சரி சரி, கூப்பிடுவான்.
அழைப்போமா? மாமியா ஊரில் அவர் தானே மண்டையை விட்டாரு.
ஆமாம்மா.
பாப்பா சித்தார கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பா சுந்தரி ஒருத்தி வந்தாரா?
சித்தார கட்டிட்டு சிங்காரம் பண்ணிட்டு மத்தாப்பு சுந்தரமூர்த்தி பார்த்து வாசம் போய் நின்னாலும் உங்களுக்காக நம்ம கஷ்டப்பட்டு இப்படி கரண்டில் வேலை பார்த்து வாக்கியா வெட்டி இப்படி மாடு கண்டு மேய்ச்சி கொத்தனார் வேலை பார்த்து இப்படி பெயிண்ட் வேலை பார்த்து இப்படி கஷ்டப்படுற அப்பாவோட அருமை யாருக்குமே தெரியல. அப்பாவோட அருமை வந்து யாருக்கு தெரியும்னா பெற்ற மகளுக்கு மட்டும்தான் அவருடைய அருமை பாசம் எல்லாம் தெரியும். அதுக்காக அண்ணனுடைய விருப்பத்துக்காக அப்பாவை வந்து பெருமைப்படுத்தி ஒரு பாடல். அப்பாவை போல தெய்வம் இல்ல உலகத்திலே, அவர் உழைச்சு உழைச்சு ஓடா தேஞ்ச செல்ல பிள்ளை, பாய் விரிச்சு படுத்தாலும் உறக்கமில்லை, அவர் பட்ட கடனால் இன்று வர நிம்மதி இல்லை, அப்பா பட்ட கடனால் இன்று வர நிம்மதி இல்லை. அப்பாவை போல தெய்வம் இல்லை உலகத்திலே, அவர் உழைச்சு உழைச்சு ஓடா தேஞ்ச செல்ல பிள்ளை, பாய் விரிச்சு படுத்தாலும் உறக்கமில்லை, அவர் பட்ட கடனால் இன்று வர நிம்மதி இல்லை, அப்பா பட்ட கடனால் இன்று வர நிம்மதி இல்லை.
வாக்கப்பட்டு வரப்பு வட்டி புள்ளைகளை வளர்த்தவர். காய்ச்சல் வந்து ஒரு நாளும் வீட்டிலையும் படுத்ததில்லை, கை நீட்டி ஒரு நாளும் புள்ளைகளை அடிச்சதில்லை. காய்ச்சல் வந்து ஒரு நாளும் வீட்டிலையும் படுத்ததில்லை, கை நீட்டி ஒரு நாளும் புள்ளைகளை அடிச்சதில்லை. ஆக மொத்தம் அப்பாவை போல உலகத்திலே தெய்வம் இல்லை, உலகத்திலே. அவர் உழைச்சு உழைச்சு ஓடா தேச செல்ல பிள்ளை. பொண்ண போல அம்மாவை பத்திரமா காத்தவர், வாக்கப்பட்டு மக போனா தேம்பி தேம்பி அழுவாரு. பொண்ண போல அம்மாவை பத்திரமா பார்த்தவர், வாக்கப்பட்டு மக போனா தேம்பி தேம்பி அழுவாரு. மருமக திட்டினாலும் மனசில் ஏதும் நொந்ததில்லை, மகனும் திட்டினாலும் மறு பேச்சு பேசவில்லை. மருமக திட்டினாலும் மனசில் ஏதும் நொந்ததில்லை, மகனும் திட்டினாலும் மறு பேச்சு பேசவில்லை. அவர் உழைச்சு உழைச்சு மம்பட்டிய புடிச்சு புடிச்சு உள்ளங்கையில் ரேகையில் அம்மா தெய்வம் இல்லை உலகத்திலே. அவர் உழைச்சு உழைச்சு ஓடாதே செல்ல பிள்ளை. வாயிரிச்சு படுத்தாலும் உறக்கமில்லை, அவர் பட்ட கடனால் இன்று வர நிம்மதியில்லை. அப்பா பட்ட கடனால் இன்று வர நிம்மதியில்லை.